ஹலோ, இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுள்ள வேர்க்கடலை பயன்படுத்தி இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்காவான சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். இது வந்து லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை ஒரு 2 நிமிஷம் வறுபட்டாலே போதும். இதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள் வெள்ளை எள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து லைட்டாக படப்படன்னு பொரிஞ்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதே பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு 10 போல் சின்ன வெங்காயம், மீடியம் அளவுள்ள ஒரு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். 4 போல் பூண்டு பல். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அதோட கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பின்னாடி காரத்துக்கு 4 மிளகாய் வத்தல், ஃப்ளேவருக்கு கொஞ்சம் மல்லித்தழை, தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இப்போ சூடு போக ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்த எள்ளு, வேர்க்கடலை எல்லாமே போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு சட்னி பக்குவத்தில் அரைச்சி லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்தா வேர்க்கடலை எள்ளு சட்னி ரெடி ஆயிரும்.